Hi friends, welcome to KR Vlogs. இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் சாமி கும்பிட்றாங்கங்க. அதாவது வந்து இன்னையிலேருந்து வந்து 8 நாள் சாப்பிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது எப்படி சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாங்கள் போகையிலே காலையில் ஒரு 7 மணி இருக்குங்க. 7 மணிக்கே பார்த்தீங்கன்னா 7 மணிக்குமே சரியான குளிர், பனி தாங்க பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது குளிர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் போய் கொஞ்ச நேரத்துலேயே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எங்கள் அத்தைங்க எல்லாம் சேர்ந்து தாங்க பொங்கல் வைக்க.
அருளை வழங்கக்கூடிய மாரியம்மனிடமிருந்தும் இந்த பிரார்த்தனை, இந்த மகா சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய இந்த வைபவத்தை வந்துட்டு பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிற போறோம். ஹரிவோம். மமோ பிரார்த்த சமஸ்த குருவே கோத்தாரா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேதாய பரமேஸ்வர பிரித்தர்த்தம் ஸ்ரீமன் லட்சுமி நாராயணாய.
பொங்கல் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பொங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லபடியாக சாமி கோபுரத்தை பார்த்தியே பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பண்ணோம். போன வருஷம் சாமி கும்பிட்டோம், இந்த வருஷம் சாமி கும்பிட்றோம், நான் அடுத்த வருஷம் சாமி கும்பிடுவோம். அதை தொடர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணி 3 வருஷம் சாமி கும்பிடுவோம். இந்த கோயிலுக்கு தாங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாமி சிலை தூக்கி பொட்டியெல்லாம் தூக்கி சுமந்து வருவாங்க. நாங்கள்லாம் ஒரு பக்கம் பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா ஊர்க்காரங்க எல்லாம் உட்காந்து ஐயர் வந்து புண்ணியாசனம் மாதிரி புண்ணியாதானம்னு சொல்லிட்டு கும்பாபிஷேகம் பண்ண அந்த டேட்டில் வந்து பண்ணி அப்புறம் தாங்க சாமியெல்லாம் சாட்டுவாங்க. அவங்களாம் உட்காந்து அந்த சைடு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொங்கல் வச்செல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நாங்களும் போய் அதில் கலந்துக்கிட்டோம்.
கிரீம் கிரீம் சா ஓம் கிரீம் கிரீம் க்ளீம் சா ஓம் கிரீம் கிரீம் க்ளீம் கிளம் சா ஓம் கிரீம் கிரீம் க்ளீம் கிளம் கம் சா ஓம் கிரீம் கிரீம் க்ளீம் கிளம் கம் கணபதே சா ஓம் கிரீம் கிரீம் க்ளீம் கிளம் கம் கணபதே பரபரம் சர்வஜனமே வசமனாய சாஹ ஓம் கிரீம் கிரீம் க்ளீம் கிளம் கம் கணபதே பரபரம் சர்வஜனமே வசமனாய சாஹ ஓம் நிருதி கோணார்த்த பரமாராப்பியம் ஓம் நிருதி கோணார்த்த பரமாராப்பியம் ஓம் ஈசான கோணார்த்த பரம
ஒரு ஹோமம் மாதிரி பண்ணி தாங்க இது பண்ணினாங்க, பூஜை பண்ணினாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நவதானியம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோயிலை சுற்றி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கவங்க எல்லாருமே கொண்டு போய் அதை சாமி கும்பிட்டு அந்த ஹோமகுண்டத்தில் வந்து எல்லோரும் ஒவ்வொரு கை அந்த மாதிரி போட சொல்லி கொடுத்துருந்தாங்கங்க. அந்த மாதிரி போட்டுட்டு எல்லாருமே உக்காந்துருந்தோங்க.
ரூபாய தீமகி தந்தம் மகாமாரியம்பிகா பிரசோதயாதோம். ஓம் ஸ்ரீ மகாமாரியம்பிகா தேவதாபியோ நமோ நமः. மகா கற்பூராஜனம் சமர்ப்பயாமி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இந்த கலசத்தில் வந்து தீர்த்தம் இருந்துச்சுங்க. அதை எடுத்துகிட்டு போய் சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. கோயிலெல்லாம் சுற்றி வந்தோம் எல்லாருமே சேர்ந்து. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி தாங்க பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் வந்து தீர்த்தம் சாமிக்கு தீர்த்தத்தை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் தீர்த்தமெல்லாம் கொடுத்து தெளித்து விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கங்காணம் கட்டுறவங்களாம் வந்து கங்காணம் கட்டிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி என்ன சமைச்சிருந்தாங்க கோயிலில் அன்னதானமாக என்ன போட்டிருந்தாங்க பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடும் அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் இது தாங்க செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நானுமே கூட கங்காணம் கட்டியிருக்காங்க. எதுக்காண்டின்னு அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து முளைப்பாரி போடணுங்கிறக்காண்டி வந்து நானும் எங்கள் அக்காவங்க எல்லாருமே சேர்ந்து தோட்டத்தில் போய் களிமண் எடுக்கிறக்காண்டி போயிட்டாங்க. இந்த வீடியோ வந்து கோயில் திருவிழாவோட இந்த 8 நாளும் எங்கள் ஊரில் எப்படி சாமி கும்பிடுவாங்க அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.